ஹாய் ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நம்ம பிக் பாஸில் நடந்த லைவ் அப்டேட் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ அதை பற்றி வந்து என்னென்னா, இந்த ஜூஸ் டாஸ்க் ஒன்று கொடுத்துருக்கல, ஜூஸ் ஃபேக்ட்ரின்ட்டு. ஸோ அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம ஒரு ஸ்மால் யூடியூபர், சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. ஸோ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பிக் பாஸ் வந்து எந்த ஒரு டாஸ்க்குமே கொடுக்காம வந்து உள்ள கண்டஸ்டன்ஸ்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்கிட்டு இருந்தாங்க போல. அதனால் வந்து ஒரு ஜூஸ் ஃபேக்ட்ரின்ற மாதிரி ஒரு டாஸ்க் ஒன்று கொடுத்துருக்காரு, ஓகேங்களா. இந்த டாஸ்கில் வந்து ஒரு 4 ஐட்டம் கொடுத்துருக்காங்க. ஸோ 4 ஜூஸ், ஓகேங்களா, ஜூஸ் ஐட்டம்ஸ் கொடுத்துருக்காரு. இதில் வந்து மேங்கோ ஒன்று கொடுத்துருக்காரு, ஆரஞ்சு ஒன்று கொடுத்துருக்காரு, அப்புறம் பிங்க் கலரில் ஒரு ஜூஸ் ஒன்று, அப்புறம் வந்து லெமன் ஜூஸ் ஒன்று கொடுத்துருக்காரு, ஓகேங்களா. இந்த 4 ஜூஸு இதுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 4-5 டீம் மாதிரி பிரிச்சிருக்காரு, ஓகேங்களா. இந்த 4-5 டீமில் வந்து யாரெல்லாம் இதை வந்து செலக்ட் பண்ணி பண்ண போகிறீங்க அப்படின்ற மாதிரி வந்து ஒரு 4-5 டீம் பிரிச்சிருக்காரு. ஸோ இந்த டீமில் இந்த ஜூஸ் பண்ணுறதுக்கு வந்து ஒரு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது, ஓகேங்களா. ஸோ இதுக்கு வந்து நம்ம குவாலிட்டி செக்கிங்காக வந்து நம்ம VJ Parvathi மற்றும் Diwakar இவங்க 2 பேரும் வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. எனக்கு கேட்டிங்கன்னா இவங்க 2 பேரும் ஏன் செலக்ட் பண்ணிங்க தெரில. ஒன்று பார்வதி போட்டு அவங்க கூட வந்து வேறு யாராவது போட்டிருக்கலாம், விக்ரமா போட்டிருக்கலாம், இல்லை வேறு யாருன்னா நபரை போட்டு தான் நல்லா இருந்திருக்கும். ஏன்னா 2 பேருமே வந்து பார்வதி என்ன சொல்கிறாங்க, Diwakar ஆமாம் ஆமாம் ஆமான்னு சொல்லுவார், ஓகேங்களா. ஸோ அதனால் வந்து வேறு யாருன்னா போட்டிருந்தா கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருந்திருக்குமோன்றது என்னோடய கருத்து அது. ஸோ இந்த 5 விஷயத்தை வந்து இம்பார்ட்டண்ட்டாக சொல்லியிருக்காங்க. டேஸ்ட்டு நல்லா இருக்கணும், ஸ்மெல்லு வரணும், அப்புறமா பாட்டில் ஷேப் இருக்கணும், அப்புறமா வந்து லேபிள் கரெக்டாக இருக்கணும். இந்த மாதிரி வந்து ஒரு 4-5 ஐட்டம் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து கரெக்டாக இருக்கணும். ஸோ இதெல்லாம் கரெக்டாக இருந்துட்டு இந்த பாட்டில்ஸ் வந்து யார் வந்து அதிகமாக வின் பண்ணுறாங்க, ஸோ யார் வந்து ஒரு ஒரு இதாக கொடுத்துருக்காங்கல்ல, இதில் வந்து யாரெல்லாம் நல்லா பண்ணுறாங்க அப்படிலாம் சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணது வந்து நம்ம சபரி பண்ணியிருக்காரு, வினோத் பண்ணியிருக்காரு, அப்புறமா வந்து ரம்யா பண்ணியிருக்காங்க, சுபிக்ஷா பண்ணியிருக்காங்க, ஓகேங்களா. ஸோ இவங்கெல்லாம் பண்ணியிருக்காங்க. அதுக்கு பிக் பாஸ் வந்து கிளியராக சொல்லியிருக்காரு, பாட்டில்லாம் பத்திரம்ன்ட்டு. ஏன்னா நம்ம ஆளுங்க வந்து வீட்டுக்குள்ளே போயிட்டு ஆல்ரெடி நிறைய பொருளை உடைச்சிட்டாங்க. காலையில் கூட பார்த்தோம், கெமி ஏதோ ஒரு கையில் ஒரு இது வச்சு பவுல் வச்சுருந்தான் போல, உடச்சிட்டு எனக்குள்ளே எவ்வளோ பவர் இருக்கா, எனக்குள்ளே எவ்வளோ பவர் இருக்கான்னு ஒரு ஒருத்தர்கிட்ட சொல்லிடுறாங்கம்மா. பொருளை உடைச்சி அதை பற்றி ஃபீல் பண்ணியான்னு கேட்டால் ஃபீல் பண்ணவே இல்லை. ஸோ பொருளை வந்து என் கையில் உள்ள பவர் இருக்கான்னு சொல்லி சுற்றிட்டு இருக்காங்க. அதே மாதிரி Diwakar போய் தண்ணி குடிக்கிறேன்னு சொல்லிட்டு சண்டே நினைக்கிறேன், தண்ணி குடிக்கிறேன்னு சொல்லிட்டு இங்கே இருந்த கிளாஸை தட்டி விட்டு கீழே உடஞ்சிச்சு. அவர் அதை பற்றி ஃபீல் பண்ணல. இங்கே யார் பாட்டில் வச்சுன்னு கேட்குறாரு. அதுக்கு கமுரு பயங்கர டென்ஷன் ஆகிட்டான். ஸோ இவங்க வந்து இந்த வாட்டி வந்து நிறைய பொருட்களை உடைச்ச மாதிரி இருக்குது. நேற்று விளையாடும் போதும், நேற்று இல்லை லாஸ்ட் வீக் விளையாடும் போது கூட வெளியில் அந்த இது வச்சுருந்தாங்க லைட் மாதிரி, அதையும் கீழே போட்டு உடைச்சிட்டாங்க. ஸோ அதனால் வந்து பிக் பாஸ் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக விளையாடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமே வந்து இந்த பாட்டில்ஸ்லாம் எப்படி வந்திருக்குன்னா வந்து ஒரு சின்ன டெம்போ மாதிரி ஒரு இது மாதிரி வந்திருக்கு, ஓகேங்களா. அது உள்ள தான் பாட்டில்ஸ் இருக்குது. அந்த பாட்டில்ஸை வந்து லேபர்ஸாக இருக்கிறவங்கலாம் வந்து கடை ஓனர்களுக்கு கொடுக்கணும், ஓகேங்களா. ஸோ அது கொடுக்குறது வந்து நம்ம கனி இருக்காங்களா, கனி ஒரு 5லேருந்து 6 பாட்டில் எடுத்து எஃப்ஜே கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வியானா வந்து சுபிக்ஷாவுக்கு ஒரு 3 பாட்டில் கிட்ட கொடுத்துருக்காங்க.
ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு ஒருத்தரும் வந்து கேம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. கேம் ஸ்டார்ட் பண்ணதில் வந்து நம்ம இவங்க இருக்காங்களா, பார்வதியும் மற்றும் Diwakar, இவங்க ரெண்டு பேர் தான் வந்து குவாலிட்டி செக்கிங். ஸோ எல்லாருமே வந்து ஜூஸ் எதுவுமே கொடுத்துருக்காங்க. கொடுத்ததுக்கு வந்து ஒரு ஒருத்தங்க ஒரு ஒரு ஜூஸு ஒரு ஒரு ரீசன் சொல்கிறாங்க. ஸோ நல்லா கிளியராக செக் பண்ணுறாங்க. எப்படி பண்ணுறாங்க, ரொம்ப கிளியராக செக் பண்ணுறாங்க. பாட்டிலை திருப்பி அங்கே மைன்யூட்டாக வந்து கிராக் விழுது, இந்த தடவி பார்க்குறது பாட்டிலை. ஏன்னா இதில் வந்து ஃபுல்லாக கிராக்காக இருக்குண்ணே அப்படின்னா அவரில் ஆமாம்மா லைட்டாக உடஞ்ச மாதிரி தான் இருக்குது, இது ரிஜெக்டட். ஆனால் இதில் வந்து ஸ்மெல்லு வரலண்ணா, லெமன் வந்து யாருது எஃப்ஜே நினைக்கிறேன், இதில் ஸ்மெல்லு வரலண்ணா, அதனால் அது ரிஜெக்டட். அப்புறமா வந்து சுபிக்ஷா வந்து கலர் வந்து க்ரீன் கலர் அவங்களது ஒன்று டார்க்காக இருக்குன்னா ஒன்று கம்மியாக இருக்குண்ணா, அது ரிஜெக்டட். அப்புறமா சபரி இது வந்து ஒரு ஆரஞ்சு நினைக்கிறேன், இதெல்லாம் ரிஜெக்ட். இந்த மாதிரி வந்து ஒன்று ஒன்று ரொம்ப டீப்பாக செக் பண்ணுறாங்க. இதே வந்து இவங்க ஆப்போசிட்டாக இருந்திருந்தாங்கன்னா இதெல்லாம் ஒரு விஷயமா, கலர் எல்லாம் க்ரீன் தானே, என்ன நான் சொல்கிறேன் கரெக்டு தான், டேஸ்ட்டு அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்களை சொல்லியிருப்பாங்களோ அப்படின்னு என்னோடய கருத்து. ஏன்னா பார்வதி வந்து சொல்லக்கூடிய ஆள் தான், அவங்கள பற்றி உங்களுக்கே தெரியும், அதெல்லாம் சொல்லக்கூடிய அந்த ஆள் தான். ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. இதில் வந்து கெமி அப்புறமா வந்து கனி இருக்காங்களா, ஸோ இவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க இப்போ ரிஜெக்ட் பண்ண பாட்டில்ஸ் எல்லாம் இருக்கலாம், அந்த பாட்டில்ஸ் எல்லாம் எடுத்துன்னு போயிட்டு மறுபடியும் ரீயூஸ் பண்ணுற மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கு வந்து நம்ம பார்வதி வந்து வச்சு கிழிச்சிட்டாங்க. நீங்கள் எப்படி இதெல்லாம் எடுக்கலாம், நீங்கள் இதெல்லாம் யாரு கேட்டு எடுத்தீங்க, இது வந்து ரீயூஸ் எல்லாம் பண்ணக்கூடாது, நீங்கள் எப்படி பண்ணலாம்னு சொல்லி பயங்கரமாக வந்து கத்தி விட்டாங்க. ஸோ அவங்களுக்கு இதுதான் வாய்ப்பு இல்லை. ஸோ இவங்க எதனா மாட்டுவாங்களா எதனா பண்ணலாமான்னு தான் அவங்க காலையிலேருந்தே அப்படி தான் இருக்காங்க. காலையிலே வந்து பயங்கரமாக சண்டைலாம் போச்சு, நீங்களே பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரி பண்ணதால் பயங்கரமாக திட்டி விட்டாங்க. ப்ளஸ் வந்து எனக்கு தெரிஞ்சு இவங்க கனி அப்புறம் வந்து கெமி வந்து இது பாட்டில்ஸ் எடுக்கக்கூடாது, ஓகேங்களா? ஸோ ரீயூஸ் பண்ணிவிட்டு அப்படியே பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா அது கேம் நல்லா சுவாரஸ்யமாக இருக்குமான்னு தெரியாது. நம்மளுக்கு தெரிஞ்சு சீசன் 6ன்னு நினைக்கிறேன். அப்போ அந்த ஸ்பீட்ஸ் எல்லாம் பண்ணியிருந்தாங்க. நைட்டெல்லாம் யாருமே தூங்காமல் பயங்கரமாக ஸ்பீட்ஸ் எல்லாம் பண்ணியிருந்தாங்க. தனலட்சுமி எல்லாம் வந்து ஸ்பீட்ஸை ஒழிச்சு வச்சுருந்தாங்க. அதுக்கெல்லாம் அவங்க பயங்கரமாக அழுதுட்டு இருந்தாங்க. ஸ்பீட்ஸை வந்து இவங்க ஒழிச்சு வச்சாங்களா வேறு ஒழிச்சு வச்சாங்க தெரியல. இந்த மாதிரி வந்து ஸ்பீட்ஸை ஒழிச்சு வைக்கிறது, நைட்டு ஃபுல்லாக தூங்காமல் பாதுகாக்கிறது, இந்த மாதிரி பண்ணுவாங்கன்னு சொல்லி பிக் பாஸ் ஒரு வேளை வந்து பாட்டில்ஸ் பத்திரம் சொல்லியிருப்பாங்கன்னு தெரில. ஏன்னா வந்து பாட்டில்ஸ் யார் வேணால் எடுத்துக்கலாம், எடுத்துன்னு போய் ஓடி கூட இது பண்ணி ஒழிச்சு வைக்கலாம், இல்லை அந்த பாட்டில்ஸ் வந்து இவங்க யூஸ் பண்ணி அந்த மாதிரி ஏதாவது பண்ணியிருக்கலாம். ஸோ ஒரு க்ரியேட்டிவிட்டியாக பண்ணுறதா இருந்தால் அப்படி பண்ணியிருக்கலாம். பட் இவங்க வந்து அந்த க்ரியேட்டிவிட்டி பண்ணலை, ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து இதில் வந்து கடைசியாக வந்து நம்ம பிக் பாஸ் வந்து யார் யாரெல்லாம் எவ்வளோ எவ்வளோ இது பண்ணீங்கன்னு கேட்டதுக்கு வந்து நம்ம சுபிக்ஷா வந்து ஒரு பாட்டில் மட்டும் தான் செலக்ட் பண்ணாங்க. கிட்டத்தட்ட அவங்களை வந்து 9 பாட்டில் தான் பண்ணியிருந்தாங்க. 9 பாட்டிலேருந்து ஒரு பாட்டில் மட்டும் தான் செலக்ட் பண்ணாங்க. மற்ற எல்லா பாட்டிலும் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. நம்ம ஆளுங்களுக்கு தெரியும்ல, ரிஜெக்ட் பண்ணுறது தான் இவங்கெல்லாம் வச்சு செய்யணும்டா, நான் முடிச்சு விட்றேன், நான் பயங்கரமாக வந்து செஞ்சு விட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் சபரிக்கும் ஒரு பாட்டில் செலக்ட் பண்ணாங்க. அவர் வந்து அதான் 9 10 பண்ணார். ஸோ ரம்யா வந்து 13 பாட்டில் பண்ணியிருந்தாங்க போல. 13 பாட்டில் வந்து அவங்கள வந்து 3 பாட்டில் எடுத்தாங்க. 3 பாட்டில் வந்து கடைசியாக செக் பண்ணி 2 பாட்டில் ஃபைனல் பண்ணியிருந்தாங்க. ஸோ இது வந்து அப்படி தான் போயிட்டுருக்கு. இது வந்து ஃபஸ்ட் ரவுண்ட் தான் முடிஞ்சிருக்க மாதிரி இருக்குது. ஸோ இது வந்து கண்டினியூ ஆகும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் மக்களே. ஸோ உங்களோட கருத்துக்களை இருந்தால் மறக்காமல் பதிவு பண்ண மருத்துவ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.